வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. வேதாத்திரியம் ஒரு வரப்பிரசாதம். மகரிஷி ஒரு முறை கூறியது, பூமி எனும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் மனிதன். இந்த மலர்களின் மகத்துவத்தை உணர அண்மையில் பூமியில் பூத்த மகான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. நிரந்தரமும் நிரந்தர அற்றவைகளும் இரண்டர கலந்து இருக்கும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரத்தை அடையாளம் காட்டி நிரந்தரமற்றவைகளின் புரிதலை நமக்கு உணர்த்தியவர் நம் மகரிஷி. நிரந்தரத்தை இவருக்கு முன் பேசிய மகான்கள் கடவுள் என்றார்கள், தெய்வம் என்றார்கள், இயற்கை என்றார்கள். இவர்களை தொடர்ந்து நிரந்தரத்தை பற்றிய புதிய சிந்தனைகளை நமக்கு தந்தவர் நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. தெய்வ நிலை அறியாது திகைக்கும் மக்கட்கெல்லாம், திகைக்கும் மக்கட்கெல்லாம் தெளிவாக இறையுணர பிரம்ம ஞானம் தந்தேன். தெளிவாக இறை உணர பிரம்ம ஞானம் தந்தேன். செயலுக்கும் விளைவுக்கும் தொடர்பு உணர்ந்து வாழ, தொடர்பு உணர்ந்து வாழ செயல் விளைவு தத்துவமாய் இந்நூல் தருகின்றேன். செயல் விளைவு தத்துவமாய் இந்நூல் தருகின்றேன் என்றார் மகரிஷி. நிரந்தரத்திற்கு பெயர்களையே கொடுத்து வந்த மகான்களைத் தொடர்ந்து நிரந்தரத்திற்கு இன்னொரு பெயரை தராது நமக்கு உள்ளும் புறமும் உள்ள பெருவெளியே அந்த நிரந்தரம் என அடையாளம் காட்டியவர்தான் நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. ஆதிசங்கரரை போல, தாயுமானவரைப் போல, வள்ளலாரைப் போல அருள் தந்தை அவர்கள் கல்லூரிக்கோ பல்கலைக்கழகத்திற்கோ போனதில்லை. போகாததுதான் அவருடைய சிறப்பு. அவருக்கு கல்லூரிக்கு போகும் வாய்ப்பும் வசதியும் இருந்திருந்தால் நாம் ஒரு மகானை இழந்திருப்போம். நான்கு சுவர்களுக்குள் பாடம் கற்றவர்களால் பரமனை தொட்டுவிட முடியாது. இறைநிலையை உணர்ந்து உணர்த்தவும் முடியாது. மெய் ஞானத்திலும் சரி, விஞ்ஞானத்திலும் சரி, கல்லூரியோ அல்லது ஒரு பல்கலைக்கழகமோ மேதைகளை எப்போதுமே உருவாக்கியது இல்லை. ஆதிசங்கரரையோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டனையோ புத்தனையோ அல்லது புனித நபிகளையோ ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கவில்லை, உருவாக்கவும் முடியாது. கல்லூரிக்கோ அல்லது ஒரு பல்கலைக்கழகத்திற்கோ போகாத இவர்கள் தந்த ஞானத்தை தான் இன்றைய கல்லூரிகள் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கின்றன.
கடவுள் ஒரு நபர் அல்ல. நபர் என்று நினைப்பதே இறை உணர்வில் நாம் எடுத்து வைக்கும் முதல் படியாகும். முதல் படியிலேயே இன்றைய உலகம் நின்றுவிட்டதுதான் இன்றைய சிக்கல்களுக்கெல்லாம் காரணம். எதை பற்றியும் நமது புரிதல் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். புரிதல் பெருகாமல் வயது மட்டும் பெருகிக் கொண்டிருந்தால் முரண்பாடுகள் உருவாகும். நமது 15 வயதில் அப்பா அம்மாவின் தியாகம் நமக்கு புரியாது. ஆனால் அவர்களது தியாகம் 50 வயதிலும் புரியாததால் தான் பல தவறுகளை செய்துவிடுகிறோம். இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து மறைந்த மற்றும் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ நபர்களின் உழைப்பில்தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் சிறுவர்களாக இருக்கும்போது புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. யாரோ கண்டுபிடித்த எக்ஸ்ரே கதிர்களை நான் உபயோகிக்கிறேன். யாரோ கண்டுபிடித்த கணினி இன்று எனக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. யாரோ கண்டுபிடித்த விண்டோஸ் 10 நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சிறுவயதில் புரியாது. பிறர் நமக்காக வாழ்ந்திருக்கிறார்கள், ஆகவே நாம் பிறருக்காகவும் வாழ வேண்டும் என்ற புரிதல் 60வது வயதிலும் இல்லையென்றால் நமது வாழ்க்கை வீண் தானே. கடவுள் என்ற சொல் அனைத்துக்கும் மூலமான பெருவெளியை குறிக்கிறது என்ற புரிதலை உலகெங்கும் விதைத்தவர் நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. எளியவருக்கு மட்டுமல்ல, படித்தவர்களும் வியக்கும்படி அவர் உரைத்தது அவரது தனி சிறப்பு. மகரிஷி கடவுள் மறுப்பாளர் அல்ல, கடவுளை உள்ளது உள்ளபடியாக உணர்ந்த ஒரு மாபெரும் ஞானி. நாம் கட்டிய கட்டிடத்தில் இறைவன் என்பதை விட இறைவனுக்குள் கட்டிடம் என்றார் அவர். எந்த ஒரு கட்டிடமும் இறைவனை வணங்குகிற இடமே தவிர இறைவன் வசிக்கிற இடமல்ல என்பது அவரிடம் நாம் பெறும் கருத்தாகும். அவரது செயல்விளைவு தத்துவம் நமக்கு தரும் செய்தி, இறைவன் கேட்டதெல்லாம் கொடுப்பவன் அல்ல, நமது செயலுக்கு தகுந்த விளைவை கொடுப்பவனே அவன். வாழ்வான வாழ்விற்கு வரமே தந்தார், நாம் பயில்வதற்கு வேதாத்ரிய கீதம் தந்தார், நாம் பயில்வதற்கு வேதாத்ரிய கீதம் தந்தார். வேதாத்ரியம் பயின்ற அன்பர்களே, மகான் வேதாத்ரியின் புகழ் பாடுங்களேன். வான்கடல் மலை மீதின் தோற்றங்களே, நம் மகரிஷியின் புகழ் பாடுங்களேன். வேதாத்ரியம் பயின்ற அன்பர்களே. வாழ்க வளமுடன்.